நலன் சொன்ன மாதிரி தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும் ஒரு படம் பண்ணிட்டு கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் தர்மமே வெல்லும்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு அந்த நல்லதை மறுபடியும் கொண்டு வந்து சேர்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி நலன் நலன் பாத்தீங்கல்ல இதுதான் நலன் எல்லாருக்கும் ஒரு டைரக்டர்ஸ் பிடிக்கும் ஆனா எனக்கு தெரிஞ்சு நிறைய டைரக்டர்ஸ்க்கு பிடிச்ச ஒரு ஆள்னா நலன் குமாரசாமின்னு சொல்லலாம் நான் எந்த செட்டுக்கு போனாலும் பசங்க சொல்லுவாங்க சார் நலன் சார் பட மாட்டேங்களா நலன் சார் பட மாட்டேங்களான்னு அவ்வளோ ஃபேன் பாய்ஸ் இருக்காங்க உங்களுக்கு இவ்வளோ நாள் காய பெரிய தப்பு அவங்க எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்காக நலன் வந்து ஒரு தக் லைஃபாகவே வாழ்கிற ஒரு ஆளுங்க நீங்கள் பார்த்தீங்கல்ல இங்கே வந்து ஒய்ஃபுக்கு சல்யூட் அடிச்சுட்டு போகிறாப்புல இப்படி ஸ்கோர் பண்ணிட்டு போய் நமக்கு திட்டு வாங்கி கொடுக்குற ஒரு ஆள் எல்லாத்துக்கும் அவர்கிட்ட வேற ஒரு ஃபிலோசஃபி இருக்கும் சனா சொன்ன மாதிரி வேற ஒரு பிஹேவியர் இருக்கும் சுதுக்கவும் பார்த்துட்டு இந்த ஒரு டைலாக் வச்சிருப்பாருல்ல இந்த வேலையை செய்யறதுக்கு ஒரு குருட்டுத்தனமான முட்டாள்தனம் வேணும் ஒரு குறுக்குத்தனமான புக்ஸால் தனம் வேணும்னு உண்மையாவே நலன் படம் பண்றதுக்குமே அது தேவை ஏன்னா அவர் சொல்ற ஐடியாவை புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும் அந்த ஐடியாவை புரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம அதை இமேஜின் பண்ணவே முடியாது எனக்கு ஆயிரத்துல ஒரு அந்த மாதிரி ஒரு அனுபவம் இருந்துச்சு செல்வராகவன் ஒரு சீன் எழுதியிருப்பாரு அந்த சீனை புரிஞ்சுக்கிட்டு நடிக்கலான்னு ட்ரை பண்ண ஒண்ணுமே புரியாது அவரு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணா மட்டுமே தான் அது புரியும் அப்படி நலனுடைய ஒவ்வொரு விஷயமும் வேற ஒரு பேரலல் வேர்ல்ட்ல ஒரு இமேஜினேஷன் இருக்கும் ஸோ அப்படி எனக்கு நலன் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு சுதுக்கவும் பண்ணிட்டு அவர் கூட படம் பண்ண போறோங்கிறப்ப ஜாலியாக ஒரு படம் இந்த குழந்தைகளை கலத்தலாம் இல்லை அரசியல்வாதிகளை கடத்தலாம் அப்படி ஏதாவது ஜாலியாக ஒரு கதை சொல்லுவாருன்னு பார்த்தா அவர் வாவாத்தியார்னு ஒரு கதையை கொண்டு வந்து கொடுத்துட்டாரு மறுபடியும் பெரிய சவால் உண்மையா அந்த கதையை கேட்டுட்டு நலன் கூட ஒர்க் பண்ணணும்னு அவ்வளோ ஆசையாக இருக்கு ஆனால் இந்த கேரக்டர் நம்மளால செய்ய முடியுமா நம்ம மெமிக்ரி ஆர்டிஸ்ட் எல்லாம் கிடையாது நமக்கு இது வருமானம் நைட்லாம் எனக்கு தூக்கமே வரல அப்போ வந்து நம்ம நிறைய அந்த கோட்ஸ் எல்லாம் பார்ப்போம் இல்லையா நம்ம அந்த மோட்டிவேஷனல் வீடியோ எல்லாம் பார்த்துட்டு இருப்போம்ல நைட்ல தெம்பு வேணும்னா அப்படி பார்க்கும்போது அதுல ஒரு விஷயம் பார்த்தேன் சொல்லி முடிக்கிறேன் சோ அந்த வீடியோல எந்த விஷயம் உங்களை ரொம்ப பயமுறுத்துதும் நம்ம எதை பார்த்து ரொம்ப பயப்படுறோமோ அதை போய் நம்ம அங்கதான் க்ரோத் இருக்கு அங்கதான் நீ அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்னு சொல்றாங்க அப்போ இது ஒரு லைஃப் தான் நம்ம ரொம்ப திரும்ப திரும்ப வந்து பயந்துட்டே இருக்க முடியாது நம்ம எவ்வளவு வாட்டி ஜெயிச்சாலும் நீ தோத்தது மட்டுமே பேசுற அவ்வளோ தான் அது அப்படி பயந்துட்டே இருந்தோம்னா புது விஷயம் எதுவும் பண்ண முடியாது இறங்கி அடிச்சிடணும்னு முடிவு பண்ணி தான் நலன் கூட போய் ஜாயின் பண்ணது நலன் இருக்கிற ஒரே தைரியத்தில் தான் அந்த படம் பண்ண நான் ஒத்துக்கிட்டேன்னு சொல்லலாம் ஏன்னா இந்த படம் கத்தி மேல நடக்கிற மாதிரி ஒன்னு ஜெயிக்கனா இல்லாட்டி நம்மளை போட்டு காலி பண்ணிடுவாங்க இந்த படத்துல அப்படி ஒரு ரிஸ்கான ஒரு சப்ஜெக்ட் ஒரு ஆக்டருக்கு ஆனால் படமா ஜாலியான படம் என்டர்டைனிங்கான ஃபிலிம் அவர் சொன்ன மாதிரி இது ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் தமிழ் சினிமாக்குன்னு ஒரு அடையாளம் இருக்கு நம்ம எல்லாமே நம்ம ரூட்ஸை போய் தெரியிட்டு இருக்கோம் இல்லையா அப்படி தமிழ் சினிமாவுக்கு ஒரு அடையாளமாக இருக்கிற மசாலா படங்களுக்கு ஒரு ட்ரிபியூட்டாக அந்த படம் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணம் ஸோ ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் என்டர்டெய்னர் ஒரு பக்கம் வாத்தியாரங்கிற கேரக்டருக்கு அந்த கேரக்டருக்குள்ள இப்போ போகலான்னு முடிவு பண்ணியாச்சு உள்ள போனா அவர் ஒரு பெரிய கடல் புரட்சி தலைவர் மக்கள் திலகம் பொன்மண செம்பல் அவரு மக்கள் அவருக்கு வச்சிருக்கிற பேர் அவ்வளவு பெரிய பேர் அவரை பத்தி பேசினாலே புள்ளரிக்குது எனக்கு ஏன்னா அவரை பத்தி தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சு இந்த படத்துக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் லவ் யூ லவ் யூ பாய்ஸ் லவ் யூ இன்னைக்கும் லவ் யூ லவ் யூ கய்ஸ் லவ் யூ மக்களே இன்னைக்கும் இன்னைக்கும் நீங்க வந்து ஒவ்வொரு வீட்டுக்கு போனீங்கன்னா அவரோட புகைப்படத்தை பார்க்க முடியும் ஒன்று அதுக்கு பொட்டு வச்சு மாலை போட்டு சாமி கும்பிட்டு இருப்பாங்க இல்லாட்டி பெருமையா அந்த முகத்தை பார்க்கணுங்கிறக்காக வச்சிருப்பாங்க அப்படி ஒரு பெரிய ஐகான் அவர் வெறும் சிக்ஸ்டீஸ் நைன் செவன்டிஸ் எயிட்டிஸ்ல இருந்த ஒரு நடிகர் இல்லை அவர் ஒரு எமோஷன் அவர் ஒரு தனி சகாப்தம் அவர் அவர் மாதிரி யாருமே சொல்ல முடியாது அவர் வாழ்க்கையில சந்திக்காத கஷ்டம் கிடையாது ஆனா அவரு மாதிரி மக்கள் நேயம் அவர் மாதிரி ஒரு தாராள குணம் அப்படி யாருமே நம்ம சொல்லிடவே முடியாது அவர் சாதாரண ஆள் கிடையாது அவரு வந்து தமிழ் சினிமாவை மாத்திருக்காரு தமிழ்நாட்டு அரசியலை மாத்திருக்காரு எத்தனையோ பேர் வாழ்க்கையை மாத்திருக்காரு